அனைவருக்கும் வணக்கம். 2026ஆம் ஆண்டுக்கான உழவர் விருதுகளுக்கு உழவர் ஃபவுண்டேஷன் விண்ணப்பங்களை பெற உள்ளது. விருது பிரிவுகள்: சிறந்த வேளாண் கூட்டமைப்பு, சிறந்த பெண் விவசாயி, சிறந்த இளம் விவசாயி ஆண் பெண், நீர்நிலைகள் சீரமைப்பதில் சிறந்த பங்களிப்பு தனிநபர் குழு, பழங்குடி மற்றும் மலைகளில் வாழும் மக்களின் வேளாண்மைக்கான சிறந்த பங்களிப்பு, வேளாண்மைக்கான சிறந்த பங்களிப்பு, கால்நடை துறையில் சிறந்த பங்களிப்பு, சிறந்த வேளாண் விஞ்ஞானி, சிறந்த வேளாண் கருவிகள் வடிவமைப்பு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் சிறந்த பங்களிப்பு. மேற்கண்ட பிரிவுகளில் தங்களுக்கு தெரிந்தவர்கள் பரிந்துரைக்கலாம். உழவர் விருதுக்கு தகுதியானவர்களின் முழு விவரத்தை வாட்ஸ்அப் எண் 7550055333 என்ற எண்ணிற்கும், இமெயில் uzhavansik@gmail.com என்ற முகவரிக்கு அனுப்பலாம். தேர்ந்தெடுக்கப்படுபவர்களுக்கு உழவர் விருதும் 2 லட்சத்திற்கான காசோலையும் வழங்கி கௌரவிக்கப்படும். பரிந்துரைகளை அனுப்ப கடைசி நாள் 15/11/2025. விருதாளர்களை தேர்ந்தெடுப்பதில் uzhavan foundation முடிவே இறுதியானது. நன்றி, வணக்கம்.